சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு இடத்துல, சென்னை பக்கத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கூடுவாஞ்சேரிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல தான் இன்றைக்கி நின்றுட்டுருக்கோம். நானும் செல்வியும் வந்திருக்கோம். மிக அற்புதமான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடக்க போகுது. நான் என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வாகவே அதை நான் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா நம்ம ஐயன் சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கம்பட்டியாருக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நிகழ்வு இங்கே நடக்க போகுது. சரிங்களா? ஐயன் கூடு விட்டு கூடு பாயிற ஒரு மனுஷனுக்கு இந்த கூடுவாஞ்சேரியில் அப்படி ஒரு அந்த தெய்வத்துக்கு அற்புதமான ஒரு கோயில் எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் அன்பு சகோதரன் ராஜேஷ் அவர்கள் ரொம்ப அற்புதமான முயற்சிகளை செய்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ஒரு இடம் தான் இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம். ரொம்ப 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 அற்புதமான இடம். சென்னை மக்களுக்காகட்டும், சென்னை சுற்றி இருக்கிற மக்களுக்காகட்டும் ரொம்ப பக்கம் இல்லைங்களா வந்து போகிறதுக்கு. அப்படி ஒரு இடம் தான் இந்த அற்புதமான ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல பீடம் அமைய போகிற இடம் இந்த இடம். அதுக்காக வந்திருக்கோம். ஃபுல் நிகழ்வுகளையும் எடுத்து போடுறேன், வாங்க பார்க்கலாம். சார் குருவே சரணம். வணக்கம்.
குருவே சரணம். வணக்கம் ஐயா.
நாங்கள் எங்களுடைய இந்த அற்புதமான இந்த நிகழ்வினுடைய டைரக்டர் எங்கள் ஐயா சர்க்குரு, அதனுடைய கதாநாயகனாக இருந்தவர் ராஜேஷ்.
கதாநாயகர்ல கருவிய
ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு இன்னைக்கு. அவர் தனக்கான சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம ஐயன் சர்க்குரு ஞானவள்ளலின் மூட்டைச்சாமியுடைய கருணையால நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறாரு.
குருவே சரணம். வணக்கம் அனைவருக்கும். நான் வந்து டைரக்டர்லாம் கிடையாது, ஐயாவோட ஐயா டைரக்டர், நான் ஒரு கருவி.
ஐயா தான் டைரக்டர், நீங்க ஹீரோ.
இன்னைக்கு நம்மளோட இந்த கூடுவாஞ்சேரியில் பூமி பூஜை, ஐயனின் திருக்கோவில் வந்து நம்ம கட்ட இருக்க பூமி பூஜை பண்ணியிருக்கோம். கணக்கம்பட்டியிலேருந்து கூடு விட்டு கூடு பாய கூடுவாஞ்சேரிக்கு வந்திருக்காங்க ஐயா. திருத்தவேலி என்ற கிராமத்தில் கணக்குகளை திருத்தி எழுதுவதற்காக, மக்களின் பாவக்கணக்குகளை திருத்தி எழுதுவதற்காக இங்கே வந்து குடியமர போகிறாங்க. விரைவில் அதுக்கான கும்பாபிஷேகங்கள் ஜனவரி மாதம் தை மாதத்தில் நடக்க போகுது. இதற்காக மீடியா நண்பர்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி பாலாயா கூப்பிட்ட உடனே அந்த குரலுக்கு தன் மனைவியார் செல்வியா அணியாருடன் வந்திருந்தாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. அவ வந்து இருந்து தங்கி முன்னாடி நாளே, இன்றைக்கி பூமி பூஜைனா நேற்றைக்கு கிளம்புறையே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யணுன்றது இந்த ஏரியாவெல்லாம் பார்த்து அணு அணுவாக செதுக்கி ஐயனுக்காக அந்த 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 வீடியோவெல்லாம் ஷூட் பண்ணி இன்றைக்கி அதை போஸ்ட் பண்ண போகிறாங்க. உங்களால் இயன்ற உதவிகளை இந்த திருப்பணிக்காக நீங்கள் செய்யலாம். ஒரு திருப்பணி செய்கிறதுன்றது வந்து நம்ம செய்த பாக்கியம். அதற்காக மக்களோட உங்களோட உதவியாலும் இந்த கோவில் எழுந்தருள போகுது. உங்களால் ஒரு கோவில் இன்றைக்கி உருவாக போகுது சென்னையிலன்னா அதற்கு நீங்கள் செய்த புண்ணியம் தான் நான் சொல்லுவேன். ஆகையால் தொடர்ந்து அனைவரும் அதற்கான விஷயங்களுக்கு நிதி உதவி அளித்து அன்னதானத்திற்கான ஒரு நிதி உதவியும் அளித்து புண்ணியமடையுமாறு பணி வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். திரு தேனி பாலாவும் அவங்களுடைய மனைவி செல்வியாரும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஈடுபாடோட இந்த வயசில், இந்த 60 வயசுன்னு சொல்லியிருந்தாங்க ஐயா, இந்த வயசுலையும் பார்க்கறதுக்கு 40 போல் அவங்க துடிச்சு ஓடிட்டுருக்காங்க. அதுதான் நான் சொல்லுவேன். இந்த வெயிலை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு ஸ்பீடியாகவே அவங்க இருக்காங்க. இது போல் அவங்க இன்னும் அந்த ஸ்பீடாக அந்த வாழ்க்கையை இன்னும் இன்னும் இருக்கும். ஐயன் எவ்வளோ நாள் இருக்க சொல்கிறாங்க இந்த பூலோகத்தில், அவ்வளோ நாள் நிறைந்து அவங்க இருக்கணும், சந்தோஷமாக அந்த சிரிப்போடு இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு வார்த்தையை இந்த இடத்துல நான் தெரிவிக்கிறேன். மகிழ்ச்சி. தேனி பாலா ஐயாவும் அந்த தேனி போல் அப்படியே பறந்து உசுன்னு பறந்துட்டு அங்கே அங்கங்கே ஏரியா ஏரியாவாக போய் அந்த இந்த எங்கெங்கெல்லாம் தேன் கூடு இருக்கோ, பூக்கள் இருக்கோ, அந்த கணக்கம்பட்டி என்ற பூக்கள் வளர்ந்து வரும் பூக்கள் இருக்காங்களோ, அந்த பூக்களின் மேல் அமர்ந்து அந்த தேனை உறிந்து மற்றவங்களுக்கு அந்த எனர்ஜியை கொடுக்குறாங்க. அது போல் அந்த தேனி பாலான்னு சொல்லலாம். அது அதை அந்த அந்த அழகான பேருக்கு தந்தாற போல் அமைஞ்சிருக்காங்க. அந்த மதுரையிலேருந்து வந்ததுனால அவங்களுக்கு அமைக்கப்பட்ட இடமும் ஒரு ஹோட்டல் நாங்கள் அமைச்சு கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து விபி அப்படின்ற பேரில் தான் அமைஞ்சது. அது வெரி வெரி பிரின்சிபல் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கான அகாமடேஷன் வந்து ஐயன் தான் வகுத்து கொடுத்தாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த இடமும். ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன். அவங்களுக்கு கொடுத்த அந்த உணவுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப அப்படியே சின்ன பசங்க மாதிரி அவங்க அப்பப்போ அதை வந்து நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்பொழுது ஐயா வந்து அந்த இடத்துல அவங்களோட எப்படி இருக்காங்க, நான் ஐயனுக்கு தான் சேவை பண்ணேன் அப்படின்றத அந்த இடத்துல உணர்ந்தேன். நான் வந்து தேனி பாலா ஐயா கொடுக்கல, ஐயன் கணக்கம்பட்டி மூட்டசாமி வந்திருந்தாங்க. அவருக்கு ஒரு அக்காமடேஷன் கொடுத்தேன், அவருக்கான உணவு அங்கே கொடுத்தேன். அவர் இன்பமாக ஏற்றுக்கிட்டார். அதை எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். என்னை வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தினார் அப்படின்னு தான் நினச்சேன். அந்தளவுக்கு தேனி பாலாவும் அவங்களோட மனைவி வகையில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது தன்னோட பூமி, தன்னோட இடம், இது ஒரு சொந்தத்துக்கான ஒரு இடம்ன்ற மாதிரி இவ்வளோ நேரம் இருக்காங்க. விழா முடிஞ்சும் இவ்வளோ நேரம் இருந்து எல்லாருடையும் அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போல் இன்னும் வர இருக்கும் இந்த கோவில் கட்டுமான வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே நடக்கிற வேலைகளை, இங்கே இருக்கிற டெலிகாஸ்டெல்லாம் அவங்க பண்ணணும்னு இந்த நேரத்தில் நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அதுவாக நடக்கட்டும். வெற்றி நமதே. குருவே சரணம், குருவே துணை.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயனுடைய அற்புதமான இந்த பூமி பூஜைகளுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன, ஆரம்பித்து விட்டன என்றே சொல்லலாம். சிவாச்சாரியார்கள் வந்து விழாவினை தொடங்கி வைத்தார்கள். ஐயன் ஐயன் எங்கள் தஞ்சாவூர் சாமிகளுடைய மூட்டை சாமிகளின் சீடர், தஞ்சாவூர் சாமிகளுடைய சத்சித் சீடர் நம் ஐயனுடைய கோபிநாத் ஐயா அவர்களும் சாமிகளும் வேலாயுதம் என்று அருமையான பெயர் பெற்ற நம்மளுடைய கோபிநாத் சுவாமிகள் வந்து தன்னுடைய திருப்பாதங்களை அந்த கூடுவாஞ்சேரி மண்ணில் அந்த திருத்துவேலியில் அருமையாக ஐயனுடைய பீடம் அமையவிருக்கும் இடத்தில் தன்னுடைய பொற்பாதங்களை பதித்தார். அவரை வரவேற்று நம்மளுடைய ராஜேஷ் அவர்கள் அற்புதமாக வாருங்கள் என்று வரவேற்றார். ஐயன் சர்க்குருவையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்து அங்கிருந்தும் ஐயன் நம்மோடு சேர்ந்து வந்தார். நாமும் நமது குடும்பத்தோடு ஐயனோட பயணித்த அந்த அற்புதமான தருணங்கள் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஐயனுடைய எங்கள் பாதம் பட வேண்டும் என்று சார் ராஜேஷ் அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பார். வாழும் சித்தராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்க இருக்கார் அப்படின்னா விரலிப்பட்டிங்கிற நம்மளுடைய தஞ்சாவூர் சாமிகளுடைய அந்த ஜீவ சமாதியில தான் ஐயன் அங்கே இருக்காரு, நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். நமக்கும் பூஜைகளை ஆரம்பிப்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. செல்வியும் அற்புதமாக அந்த ஏற்பாடை செய்தது. அன்னை அவர்கள் வந்து விட்டார். இவர்களை சொல்ல வேண்டும் என்றால் பொன்னேரியில மௌன குருவாக காட்சியளிக்கிறார் அம்மா ஐயம்மாள் என்று. குறைந்தது 25 வருடங்கள், இப்ப 25 வருஷம் மௌனமாக இருக்கிறார்கள். ஐயனிடம் பாருங்க ஆசி கேட்கிறாங்க. ஐயன் சொல்கிறார், எனக்கு ஆசீர்வாதம் வழங்குங்கள் என்று நம்மளுடைய சப்சித் சீடார் ஐயா கோபிநாத் சுவாமிகள் கேட்டார். இருவரும் அவ்விடத்தில் அமர்ந்து எங்களுடைய பணிகளை கண்காணித்து அருள்பாலித்துக் கொண்டிருந்த அற்புதமான தருணங்கள். பூஜைகள் ஆரம்பித்து விட்டன. பூஜைகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக எல்லா மக்களும், நம்மளை சார்ந்த மக்கள் எல்லோரும் வந்திருந்து அன்னையிடமும் ஐயனிடமும் ஆசி பெற்றார்கள். செல்வியும் ஆசி பெற்றது. ஐயன் நமக்கான ஒரு புகைப்படத்தை வழங்கினார். செல்வி பூஜைக்கான ஏற்பாடுகளை மும்மூர்த்திகளை அலங்கரிக்கும் அந்த நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். திருவாளர் ஐயனுடைய இந்த அற்புதமான அற்புதமான இந்த பூமி பூஜைக்கு திருமதி துர்கா அவர்களும் திருமதி செல்வி அவர்களும் அற்புதமாக விளக்கேற்றி அதை ஆரம்பித்து வைத்தார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பூஜை இனிதே நடைபெறும் என்று ஐயன் கொடுத்திருந்த வாக்கு அங்கு நிறைவேறியது. ஐயன் நான் இங்கு கூடு விட்டு கூடு பாய்ந்து கூடுவாஞ்சேரி வருவேன் சாமின்னு சொல்லியிருக்காரு. அதை கண்டிப்பாக அந்த இடம்தான். சிவாச்சாரியார்கள் சிவது முழங்க ஐயனுடைய கருணை அங்கு வந்து நிலைத்து நிற்க மும்மூர்த்திகளின் ஆசையோடு அந்த பூமி பூஜை அருமையாக தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோரும் நம்மளுடைய அன்னையின் அருளாலும் ஐயனுடைய அருளாலும் நம்மளுடைய ஐயா சர்க்குரு மூட்டை சாமியினுடைய அருளாலும் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் அருமையாக நடந்து கொண்டிருந்தது. வந்திருந்த மக்களுக்கு திரு ராஜேஷ் அவர்கள் பூமாலை அணிவித்து வரவேற்ற அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தன்னுடைய துணைவியாருக்கு இட்டார். அதை தொடர்ந்து வந்திருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய இன்ஜினியர் ஒரு அற்புதமாக நம்மளுடைய பணியை துவக்க அந்த ஐயனுடைய பீடத்தை அமைக்கப் போகிறவர் பார்த்தீங்கன்னா திருமதி துர்கா அவர்கள் ராஜேஷ் அவர்களுக்கு மாலை அணிவித்த அந்த அற்புதமான காட்சி. ஐயன் கோபிநாத் சாமிகளிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்காக அவருக்கு மாலை அணிவித்து திரு ராஜேஷ் அவர்கள் ஆசீர்வாதம் பெற்ற அந்த அற்புதமான காட்சி. அன்னை ஐயம்மாளிடமும் ஆசீர்வாதம் பெற்றார். குடும்பத்தோடு ஆசீர்வாதம் பெற்று அந்த பணியை துவக்கிய அந்த அற்புதமான காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல, இந்த அற்புதமான ஒரு இடத்துல அற்புதமான ஒரு ஐயனுடைய பீடம் அமைய வேண்டும் என்று ராஜேஷ் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த சிரத்தையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு நாமும் குடும்பத்தோடு சென்றோம். எல்லோரும் அங்கு வந்திருந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். மக்கள் எல்லோரும் ஆனந்தமாக வந்திருந்த அந்த அற்புதமான நிகழ்வை தொடங்கி வைத்து கலந்து கொண்ட காட்சிகளை பார்க்கிறோம். மிக அருமையாக இருந்தது. என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. தேனி பாலாவிற்கு ராஜேஷ் அவர்கள் வழங்கிய இந்த அற்புதமான ஒரு வாய்ப்புக்கு சர்க்குருவுக்குத்தான் கோடான கோடி நன்றிகளை சொல்ல வேண்டும். அற்புதமாக முப்பெரும் தேவர்களுடைய ஆசியோடு இந்த பூமி பூஜை இனிதே தொடங்கியது. தன்னுடைய குடும்பத்தோடு அமர்ந்து எல்லாருக்குமான இந்த அற்புதமான பூஜையை ஐயன் ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக சிவாச்சாரியார்கள் ஐயனுடைய பூஜையை ஏற்று அந்த ஐயனுடைய கருணை மலை இந்த கூடுவாஞ்சேரியில் இந்த இடத்தில் பொழிந்து இந்த அற்புதமான ஒரு பூமி பூஜை சிறப்புற நடைபெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்தார்கள் பூமி பூஜையை. மிக சிறப்பாக அந்த பூமி பூஜை தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சர்க்குரு ஞானவள்ளலனுடைய கருணையாலும் அற்புதத்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சொல்லி மாளாது. தஞ்சாவூர் சாமிகளுடைய அற்புதம், தஞ்சாவூர் சாமிகளுடைய சீடர்களுடைய அந்த வருகை நம் எல்லோருக்குமாக இருந்தது. ஐயனுடைய அந்த பூமி பூஜைக்கான தீர்த்தத்தை திரு கோபிநாத் சுவாமிகள் தொட்டு அதை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்த அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்னையிடமும் ஆசி பெறப்பட்டது. திரு ராஜேஷ் அவர்கள் ஐயனிடம் அந்த அற்புதமான தீர்த்தத்தின் ஆசியை பெற்றுக்கொண்டு அந்த பூமி பூஜைக்கான தீர்த்தத்தை அன்னையிடமும் ஆசியை பெற்றுக்கொண்டு அங்கு அற்புதமான அந்த நிகழ்வுக்கு அந்த அடிக்கல் நாட்டிற்கு பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு நம்ம பண்ணுவோம், பூமி பூஜை பண்ணுவோம், நீங்க பார்த்திருக்கீங்க. அந்த அற்புதமான நிகழ்வுக்கு தான் எல்லாரையும் வரவழைத்து எல்லாரையும் அங்கிருந்து வந்திருந்த எல்லாருக்குமே அதை கலந்து கொள்ளணும் ராஜேஷ் ரொம்ப சிரத்தையாக அக்கறையோடு இருந்த அந்த காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. நமக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. நம்மளுடைய அம்மா செல்வி அம்மாவும் கருணை கூர்ந்து அதை செஞ்சாங்க. எல்லோரும் இருந்து அந்த அற்புதமான அந்த பூஜைக்கு, அந்த அற்புதமான பூமி பூஜைக்கு தங்களுடைய அர்ச்சனைகளை அருமையாக மனமுவந்திட்ட அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த செங்கலை எடுத்து வைப்பதற்கு ஐயன் நம்மளுடைய கோபிநாத் சுவாமிகள் அருமையாக ஆசீர்வதித்து அந்த முதல் செங்கலை ராஜேஷிடம் கொடுத்தார். அன்னை இரண்டாம் செங்கலை கொடுத்தார். பெற்றுக்கொண்டு எல்லோரும் அந்த செங்கலை அந்த பூமி பூஜையில் அருமையாக வைத்த அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயனே சத்குருவே, இன்று அமைக்கும் நாங்கள் இந்த பூமி பூஜை நீங்கள் இங்கு வந்து அமர்ந்து எங்களுக்கான ஆசியை நீங்கள் தர வேண்டும். வரும் மக்கள் அனைவருக்கும் என்ன விதமான கர்மா இருந்தாலும் இந்த கூடுவாஞ்சேரியில் தீர்ந்து தீர்த்தவேலி என்ற இந்த இடத்தில் எல்லாம் அருமையாக அமர்ந்து நீங்கள் அருள்பாலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மனமார்ந்த வேண்டுகோள். இந்த இன்றைய நிலை, இன்றைய பூஜை மிக அற்புதமாக நடந்து கொண்டு நிறைவேறுகிறது. மிக அருமையாக நிறைந்து நிறைவேறிய காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயன் சர்க்குரு அங்கு வந்திருந்து ஆசீர்வதித்த காட்சிகளும் உண்டு.
நம்மளுடைய ஷாம் அவர்கள் கிரீன் மீடியா வந்திருந்தார். அவருக்கான மரியாதையும் அங்கு செலுத்தப்பட்டது. அவருடைய நண்பர்களோடு அங்கு வந்திருந்த அற்புதமான காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். ஐயன் நம்ம கோபிநாத் சாமிகள் நமக்கான ஆசீர்வாதங்களையும் அன்பையும் வழங்கிக் கொண்டிருந்தார். வந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் திருவாளர் நம்மளுடைய ராஜேஷ் அவர்கள் நன்றி சொல்லிக் கொண்டிருந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ராஜேஷனுடைய குடும்பத்தார் அனைவரும் எல்லோரும் கலந்து கொண்டு ரொம்ப அற்புதமாக சிறப்பித்தார்கள். இவர்கள் குடும்பம் மென்மேலும் அருமையாக வழங்க வேண்டும். சிவாச்சாரியாருக்கு வழங்கிய அந்த காட்சிகள் நாமும் ஐயன் கோபிநாத் சாமிகள் அருமையிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டோம். ஐயனுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மிக அருமையான ஒரு அன்னதானம். உணவென்றால் அப்படி இருக்க வேண்டும், அப்படி அமைந்திருந்தது அன்னதானம். செல்வியும் நாமளும் சேர்ந்து கொண்டோம். பாருங்கள்.
ஓம் நம சிவாய. வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. எட்டு குடி முருகனுக்கு அரோகரா. எங்கன் முருகனுக்கு அரோகரா. சிக்கல் சிங்கார வேலனுக்கு அரோகரா. இளஞ்சி முருகனுக்கு அரோகரா. பூக்காரூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா. கணக்கன்பட்டி ஐயாவுக்கு அரோகரா. கணக்கன்பட்டி ஐயாவுக்கு அரோகரா. கணக்கன்பட்டி ஐயாவுக்கு தஞ்சாவூர் சுவாமிகளுக்கு அன்னதான பிரபுவுக்கு அன்னதான பிரபுவுக்கு அன்னதான பிரபுவுக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா.
சத்குருவே, அற்புதமான உணவு. நன்றி நன்றி. எல்லோருக்கும் உணவுகள் வழங்கப்பட்ட காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஐயன் கோபிநாத் சுவாமிகள் தேனி பாலாவோடு தான் உணவு சாப்பிட வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதை செவிசாய்த்து அவரோடு நாமும் அமர்ந்து உணவு உண்ட அந்த காட்சியை தான் நீங்கள் கண்டுகளிக்கிறீர்கள். எல்லோரும் ஆனந்த கண்ணீர் வடித்த தருணம் அது. ஐயன் சர்க்குருவின் கருணையால் ராஜேஷ் எல்லோருக்கும் உணவளித்து விட்டு இறுதியாக உண்ட காட்சி தான் இறது. ஐயன் கோபிநாத் சுவாமிகள் புறப்படுவதற்கு முன்பாக செல்வியை அழைத்து அற்புதமாக ஒரு 20 ரூபாய் நோட்டை கொடுத்து வைத்துக்கொள் என்றார். அவருக்கும் ஒரு சிலவருக்கு அங்கு வழங்கிவிட்டு அங்கிருந்து ஐயன் புறப்படுவதற்கு தயாரானார். நாமும் ரொம்ப சந்தோஷமா நமக்கு இருந்தது. ஐயனுடன் இருந்த அந்த காட்சிகள், ஐயன் கொடுத்த அந்த காசு ராஜேஷுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது. எங்களுக்கும் அருமையாக அமைந்தது. ஐயனிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நாமும் அந்த புண்ணிய பூமியிலிருந்து விடைபெற்றோம். நன்றி, வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.